ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிலரது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்லா பேசிகிட்டு இருந்த உறவு, அன்பாக இருந்த உறவு, ரொம்ப பாசமாக இருந்த உறவு திடீர்னு பார்த்தீங்கன்னா பேசாமல் போவாங்க. இப்படி நல்ல பாசமாக இருந்த உறவு பேசாமல் போனாங்கன்னா அவங்கக்கிட்ட போய் சில டைம் என்ன பண்ணுவோன்னா, ஏன் பேசலை அப்படின்னு சொல்லி கேட்போம், மனக்காயப்படுவோம். ஆனாலும் அவங்க பேசாமல் போவாங்க. இப்படிப்பட்ட பேசாமல் போகிற உறவு, நேசித்த உறவு திருப்பி அவங்களே வந்து பேசணுன்னா இதை மட்டும் பண்ணுங்கங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் இருக்கும் வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக இருங்க. அதே போல் இருக்கிறத அடுத்தவங்களுக்கு பகிர்ந்து கொடுங்க. அதே மாதிரி ஏன்னா இன்றைக்கி ஒருத்தங்களுக்கு மனக்காயம் வந்துடுச்சுன்னா அது அவங்களுக்கிட்டே அப்படியே நிரந்தரமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. நாளைக்கு அது நமக்கும் வரலாம். அதனால் ஒருத்தங்க காயத்தோட மனசை அழுதுட்டு இருந்தால் நீங்கள் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்கள். இப்போ ஒருத்தங்க நல்லா நேசித்த உறவு திடீர்னு பிரிஞ்சு போகிறாங்க, பேச விருப்பம் இல்லை அப்படின்னா எவ்வளோ மன காயம் இருக்கும். நிறைய பேரை பாருங்க, காயத்தோட வெளியும் சொல்ல மாட்டாங்க. சிலவங்க உள்ளுக்குள்ளே அழுதுட்டுருப்பாங்க, சிலவங்க வெளியே சொல்லி அழுவாங்க. இப்படி உங்களுக்கு யாராவது ஒருத்தங்க அப்படி மன காயத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்க. இன்றைக்கி அவங்களுக்கு இருக்கிறது நாளைக்கு நமக்கு வர வரலாம். இது உறவுக்கு மட்டும் சொல்லலைங்க. சில கஷ்டத்தில் சில மக்கள் வந்து அழுது புலம்புவாங்க. நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போகிறது அது வந்து ஒரு தகாத விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். ஒரு ரெண்டு வார்த்தை ஆறுதல் பேசி பாருங்க, அவங்க மனசு எவ்வளோ சந்தோஷப்படும். அதே போல் நம்ம இளமையாக இருக்கும்போது நமக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் வேணும்னா நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் முதுமையாக இருக்கும்போது நம்மளை கொண்டு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாத நேரம் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது நமக்கு ஹெல்ப் பண்ண நம்ம வாழ்க்கை துணை மட்டும்தாங்க கூடவே வரும். அதுலேயும் இன்றைய காலகட்டத்தில் பாருங்கள், வாழ்க்கை துணையே சில டைம் நம்பிக்கை துரோகம் பண்ணிகிட்ருக்கு. அப்போது அந்த நம்பிக்கை துரோகம்லாம் பண்ணிட்டு பேசாமல் போகிறாங்கன்னா ரொம்ப மனசளவில் ஒடிஞ்சு போயிருப்பாங்க. இப்படி நீங்கள் மனசளவில் ஒடிஞ்சு போவாதீங்க. நீங்கள் வாழணும். அவங்க உங்களை புரிஞ்சிக்காமல் போயிருக்காங்க. நீங்கள் அவங்க உங்களை இழந்ததுக்கு தான் ஃபீல் பண்ணணுமே தவிர நீங்கள் அவங்க நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் விலை மதிப்பற்றவங்க. உங்கள் மதிப்பு அவங்களுக்கு தெரியாமல் உங்களை விட்டுட்டு போயிருக்காங்க. வாழ்க்கையில் பல தோல்விகளை கண்டவங்க மனசில் ஓடக்கூடிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? என்றைக்காவது ஒரு நாள் நான் ஜெயிக்க மாட்டேனா அப்படிங்கிற ஒரு காரியம். கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்கங்க.
தோல்வி என்றைக்குமே ஒரு நிரந்தரம் கிடையாது வாழ்க்கையில். பல தோல்விகளை தாண்டி மேலே வர்றது தான் உயர்ந்த வெற்றிக்கு அடையாளம்னு சொல்லுவேன். வாழ்க்கையில் எத்தனையோ வெற்றி பெற்றவங்க இருக்காங்க. அவங்ககிட்ட நீங்கள் போய் கேட்டு பாருங்க, அவங்க ஒரு காலத்தில் பல தோல்விகளை பார்த்தவங்க. இன்றைக்கி உங்களை நேசித்த உறவு பேசாமல் போகிறாங்கன்னு உடனே, ஐயோ நான் வாழ்க்கையில் தோத்துட்டேன், நான் நேசித்த உறவு என்னை பேசாமல் போகுதே அப்படின்னு சொல்லி கலங்கிட்டு இருந்தீங்கன்னா கஷ்டம் யாருக்கு தெரியுமா? நஷ்டம் யாருக்கு தெரியுமா? உங்களுக்கு தான். ஏன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அழிச்சிட்டு இருக்கீங்க. அதுதான் உண்மை. ஒருத்தங்க உங்களை பேச எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்கன்னா நீங்கள் அவங்கள விட வாழ்ந்து காணிக்கணும். அப்பந்தான் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்போது தான் ஐயோ இவங்களை போய் மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. நீங்கள் இப்படி பேசாமல் போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே கவலையோடு இருந்தீங்கன்னா அது என்னது நடக்கும் அப்படின்னா, உங்கள் கடமை நீங்கள் ஒழுங்காக செய்ய மாட்டீங்க, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இழந்துட்டுருக்கீங்க. இதுதான் உண்மை. தனியாக இருந்து நீங்கள் யோசித்து பாருங்களேன், தெரியும். பணத்துக்கு அருமை எப்போ தெரியுமா தெரியும்? சிலவங்களை பார்த்தீங்கன்னா பணம் இருக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இஷ்டத்துக்கு செலவழிப்பாங்க. அப்படி இல்லைங்க. பணத்துக்கு அருமை எப்படி தெரியும் அப்படின்னா, நம்ம செலவழிக்க ஒரு சில்லற வர இல்லாமல் இருப்போம் பாருங்க, அப்பந்தாங்க அந்த பணத்துக்கு அருமை தெரியும். அதே போல தான் சில உறவுகள் உங்ககிட்ட ரொம்ப உண்மை அன்பு வச்சு உங்க சுற்றி சுற்றியே போவாங்க. அப்போ இவங்க அன்பு வச்சுருக்கவங்கள அந்த இன்னொரு ஒருத்தங்க இருப்பாங்க பாருங்க, அவங்க அலட்சியப்படுத்துவாங்க. கொஞ்ச நாள் அந்த உறவு பார்த்துட்டே இருக்கும். நான் உண்மையாக உன்னை நேசித்தேன், உன் பின்னாலே நான் வந்தேன், ஆனால் நீ என்னை அலட்சியப்படுத்துறல்ல அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு மனம் வேதனை அடைஞ்சு விட்டுட்டு போவாங்க. அப்பந்தான் தெரியும், கொஞ்ச நாள் அவங்க ஜாலியாக இருந்துருவாங்க. யார் இப்படி அலைய வச்சு அலக்கழிச்சு அலட்சியமாக பார்த்தாங்க பாருங்க, அவங்க கொஞ்ச நாள் அவங்க இல்லாமல் இருந்துக்குவாங்க. அதுக்கப்புறம் தான் யோசிப்பாங்க, ஐயோ நம்மளை சுற்றிட்டு சுற்றிட்டு ஒரு உறவு வந்ததே, எதையும் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அப்படின்னு சொல்லி எப்போ உணர்வு வரோன்னா, அவங்கள்ட்ட அன்பு காணிக்க யாருமே இல்லாமல் இருக்கும்போது தான் உண்மையாக அன்பு வச்சு அவங்க பின்னாலே சுற்றிட்டு சுற்றி வந்தாங்க தெரியுமா, அந்த உறவுக்கு ஞாபகம் வரும். கூடும் அளவும் ஒரு உண்மையாக ஒருத்தங்க உங்களை நேசித்தாங்கன்னா அவங்கள அவாய்ட் பண்ணாதுங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. அவங்கள நீங்கள் இழந்துட்டீங்கன்னா திரும்ப பெற கஷ்டம்னே நான் சொல்லுவேன். பொருட்களை வந்து பயன்படுத்துங்க, ஆனால் அந்த பொருளை நேசிக்காதீங்க. மனிதர்களை வந்து பயன்படுத்துங்க, ஆனால் அந்த மனிதனை நேசிக்காமல் இருக்காதுங்க. நிறைய பேர் என்னென்னா தேவைகளுக்காக அன்புங்கிற ஒரு மாய வலையை தூவி பாம்போல ஒன்றுமே தெரியாத ஒரு பர்சன் உண்மையான அன்புன்னு சொல்லி அதை நம்பி ஏமாந்து நிற்பாங்க. இவங்க தேவைகள் முடிஞ்ச பிறகு அந்த மனிதர்களை கலத்தி விட்டுட்டு பேசாமல் போவாங்க. இப்படியெல்லாம் வாழ்க்கையில் தயவு செய்து யாரையுமே தேவைக்காக யூஸ் பண்ணிட்டு பயன்படுத்திட்டு தூக்கி தூர போட்டுட்டு போவாதீங்க. ஏன்னா இது மனிதன், பொருள் அல்லங்க, மனிதர்கள், உயிருள்ள உணர்வுள்ள ஒரு மனிதன். இப்படி நீங்கள் தூக்கி தூர போட்டுட்டு நீங்கள் போகும்போது இவங்க எவ்வளோ வலியில் கஷ்டப்படுவாங்க தெரியுமா? இன்றைக்கி உங்களை ஒரு உறவு வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேசாமல் போகுதுன்னா நீங்கள் அவங்கள நினச்சி கவலைப்படாதீங்க. தூக்கி தூர போட்டுட்டு போகிறாங்கன்னா நல்லதுக்குன்னு நினைங்க. என்ன சிஸ்டர் நல்லதுக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி, ஆமாங்க, இப்போமாவது அவங்க உணர்வுகள், அதாவது உண்மையான சுயரூபம் நமக்கு தெரியுதே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுங்க. அவங்க முன்ன எப்படியாவது வாழ்ந்து காணிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வாழ்ந்து காணிக்க நம்மளை மெருகேற்றணும், நம்மளை செதுக்கணும். வேண்டானியா நீ தூக்கி என்னை தூர போட்டுட்டு போகிற, என்னை நான் தேவையில்லைன்னு சொல்லி தானே நீ என்னை பேசாமல் போகிற, நான் உன் முன்ன வாழ்ந்து காணிப்பேன் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் உங்களுக்குள்ளே வரணும். கலக்கம் வரக்கூடாது, கவலை வரக்கூடாது, கண்ணீர் வரக்கூடாது. எனக்கிட்ட ஒருத்தங்க இப்போ தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பணத்துக்காக, பணம் இல்லைங்க ஒரே காரணத்துக்காக என்னை தூக்கி தூர போட்டாங்க, வேண்டான்னு சொன்னாங்க, பேசாமல் போனாங்க, முடியல அப்படின்னு சொல்லி. பணம், எந்த பணம் இல்லைன்னு சொல்லி உங்களை தூக்கி வேண்டான்னு சொல்லிட்டு போனாங்களோ அதே பணத்தை சம்பாதிக்க நீங்கள் ட்ரை பண்ணணும், அழுதுட்டு உட்காந்துருக்கக்கூடாது. எந்த பணம் இல்லைன்னு சொல்லி என்னைய வேண்டான்னு சொன்னியோ அதே பணத்தை நான் சம்பாதிப்பேன் அப்படின்னு நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு உங்களுக்கு தொழில் திறமையை வளர்த்துக்கணும்னு சொல்கிறேன். எந்த வழியில் நீங்கள் போனால் முன்னேறுவீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் தொழிலில், நீங்கள் உங்கள் கடமையில் கவனமாக இருங்க, அதை வளர்த்துக்குங்க. அதை வளர்க்கும்போது நீங்கள் உங்கள் வாழ்வாதாரம் மேம்படும். நீங்கள் இப்படி கவலையில் இருந்தால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. அப்போ உங்ககிட்ட பணம் வரும்போது அவங்க யோசிக்கணும், பணம் இல்லைன்னு சொல்லி நம்ம வேண்டான்னு சொன்னமே, இன்றைக்கி நம்மளை விட அவங்க பணத்தில் கூடி பெரிய அளவில் இருக்காங்களே, இவங்கள போய் நான் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணணும். நீங்கள் வந்து ஃபீல் பண்ணி அழதுக்கு தேவையில்லை. ஏன்னா நீங்கள் உண்மையாக இருந்திருக்கீங்க. உண்மையாக இருந்தவங்கள வேண்டான்னு சொல்லிட்டு போனது அவங்க தானே. அப்போ அவங்க தானே ஃபீல் பண்ணணும். நீங்களா ஃபீல் பண்ணணும், நீங்களா அழணும் இல்லை, நீங்கள் வாழணும், வாழ்ந்து காணிக்கணும். இப்படி நீங்கள் அவங்கள விட தகுதி, தராதரம், பண வசதி எல்லா இதுலேயும் முன்னேறி காணிக்கும்போது அவங்க ஃபீல் பண்ணி திருப்பி வந்து பேசுவாங்க. ஆனால் நீங்கள் அவங்க உண்மையான நபர் இல்லை அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்குங்க. அவங்கள நீங்கள் அவங்களே திரும்பி வந்து பேசும்போது நீங்கள் அவங்கக்கிட்ட ஏற்றுக்கதும் ஏற்றுக்காததும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா உண்மை இல்லைங்க, உண்மையான உறவு ஒரு நாளை விட்டுட்டு போகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.